இந்த காணொளியை பார்க்கிற நீங்க மேஷ ராசிக்காரரா இருந்தா இது சும்மா ஒரு ஜோதிட காணொளி கிடையாது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. ஹிஸ்லெக்கும் எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ அவமானம், எவ்வளவோ அமைதியான கண்ணீர், யாருக்கும் தெரியாம உள்ளுக்குள்ள அழுது இருப்பீங்க. ஆனா இப்போ சிவன் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, போதும், இனி மாற்றம். மேஷ ராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள எப்போதும் ஒரு தீ மாதிரி இருப்பவர்கள். அந்த தீ கோபத்துக்கானது அல்ல, வாழ்க்கையை நேருக்கு நேர் சந்திக்கிற தைரியத்துக்கானது. பிரச்சனை வந்தாலும் பயந்து ஒதுங்க மாட்டார்கள். பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கையோடு முன்னாடி போவார்கள். இந்த தைரியமே அவர்களை மற்றவர்களிடமிருந்து தனிச்சிறப்பாக காட்டுகிறது. இந்த தைரியத்துக்குள்ள ஒரு குழந்தை மனசு ஒளிஞ்சிருக்கும். மனசு ரொம்ப சுத்தம். யாராவது அன்பா பேசினால் உடனே நம்பி விடுவார்கள். ஒருத்தரை நம்பிட்டால் முழுமையாக நம்புவார்கள். யாரையும் ஏமாற்ற தெரியாதவர்கள். பொய் பேசினால் மனசுக்கு நிம்மதி இருக்காது என்பதால் உண்மையையே தேர்ந்தெடுப்பார்கள். உதவி செய்யும் போது எதையும் எதிர்பார்க்காமல் செய்வார்கள். தங்களால் முடிந்ததை முழு மனசோடு செய்து விடுவார்கள். ஆனால் அந்த நல்ல மனசையே இந்த உலகம் பல முறை பயன்படுத்தி கொண்டது. நீங்க உதவி பண்ணினீங்க, சில பேர் அதை சாதகமா மாத்திக்கிட்டாங்க. திரும்ப நன்றி சொல்லாமல் இன்னும் அதிகம் கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க உண்மை பேசினீங்க, நேர்மையா நடந்தீங்க. ஆனா சிலர் அந்த உண்மையையே உங்களுக்கு எதிராக மாற்றி ஏமாத்தினாங்க. அதனாலதான் மேஷ ராசிக்காரர்கள் வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள காயத்தோட இருப்பார்கள். இந்த காயம் ஒரே நாளில் வராது. பல முறை நம்பிக்கை உடைஞ்சதால மெதுவா உருவாகும். ஒரு கட்டத்துக்கு பிறகு மேஷ ராசிக்காரர்கள் திடீர்னு அமைதியா மாறுவாங்க. முன்னாடி மாதிரி பேச மாட்டாங்க. யார்கிட்டையும் மனசு திறக்க மாட்டாங்க. இது அகங்காரம் இல்ல, இது தற்காப்பு. இன்னொரு தடவை காயப்படக்கூடாதுன்னு மனசு எடுத்த முடிவு. பல பேர் மேஷ ராசிக்காரர்களை கோபக்காரங்கன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை அது இல்லை. அவங்களோட கோபம் நீண்ட நேரம் இருக்காது. ஒரு நிமிஷம் வெடிக்கும், அடுத்த நிமிஷம் அதே மனசு மென்மையா மாறிடும். ஆனா நம்பிக்கை உடைந்ததால வந்த வலி மட்டும் சத்தம் இல்லாம உள்ளுக்குள்ள எரியும். அதனாலதான் இப்ப மேஷ ராசிக்காரர்கள் யாரையும் சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. உதவி பண்ணினாலும் ஒரு எல்லைக்குள்ளதான் பண்ணுவாங்க. இது மாற்றம் இல்ல, இது அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடம். தங்களோட வலியை வெளியில காட்ட மாட்டாங்க. நான் சரின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பெரிய சுமை இருக்கும். அவங்களோட வாழ்க்கை வெளியில எளிதானது மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நிறைய போராட்டம் இருக்கும். யாருக்காகவும் தன் துன்பத்தை சொல்லி பரிதாபம் கேட்க மாட்டார்கள். இதுதான் மேஷ ராசியின் பெரிய அழகும், அதே நேரத்துல பெரிய வலியும். நல்ல மனசு இருக்கிறது குறையில்லை. ஆனா அந்த நல்ல மனசுக்கு எல்லை வைக்க தெரியணும். இத மேஷ ராசிக்காரர்கள் மெதுவா கத்துக்கிட்டே வராங்க. யாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், எங்க நிறுத்தணும்னு அனுபவம் சொல்லிக் கொடுக்கும்.
ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், மேஷ ராசிக்காரர்களோட மனசு முழுசா மாறினா அது கல்லு மாதிரி ஆகாது. அது அமைதியான ஞானமா மாறும். நம்பிக்கை குறையும், ஆனா பகை இருக்காது. இதுதான் அவர்களோட அடுத்த நிலை. இந்த உலகம் உங்க நல்ல மனசை பயன்படுத்தி இருக்கலாம், ஆனா அந்த நல்ல மனசு உங்களை அழிக்க விடாது. விழுந்தாலும் எழுந்து நிற்கிற சக்தி உங்களுக்குள்ள இருக்கிறது. அதுதான் மேஷ ராசிக்காரர்களோட உண்மையான பலம். இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதாரணமா கடந்து போகிற மாதம் இல்லை. கடந்த சில மாதங்களாக மனசுக்குள்ள சேர்ந்து இருந்த சோர்வு, குழப்பம், எதுவுமே சரியா ஆகலையேன்னு நினைப்பு, ஆல் இதெல்லாம் மெதுவா கரைய ஆரம்பிக்கும் காலம் இது. ஒரு இடத்துல நின்னு போன வாழ்க்கை இப்ப சின்ன சின்ன அடி எடுத்து முன்னாடி நகர ஆரம்பிக்கும். பெரிய மாற்றமா ஒரே நாள்ல தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு உறுதி பிறக்கும். ஆமா, இப்ப ஏதோ மாறுதுன்னு. நீங்க நீண்ட நாட்களா தடைப்பட்டு நின்ற வேலைகளை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. முயற்சி பண்ணியும் நடக்கல, கேட்டாலும் பதில் இல்ல, காத்திருந்தாலும் காலம் நகரல. அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு திருப்பம் தருது. திடீர்னு ஒரு அழைப்பு, ஒரு தகவல், ஒரு வாய்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு வந்தே தீரும். முன்னாடி முடியாதது இப்ப சாத்தியமா தெரிய ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட இதே மாதிரி நின்ற பணம் திரும்ப வரும் நம்பிக்கை இல்லாம போச்சு. இது இனி வராதுன்னு மனசுக்குள்ள முடிவு எடுத்திருப்பீங்க. ஆனா இந்த மாதம் அந்த எண்ணத்தையே பொய்யாக்க போகுது. முழுசா ஒரே தடவையா இல்லை என்றாலும் ஒரு பகுதி வந்தாலும் அது மனசுக்கு பெரிய நிம்மதி தரும். பணம் வந்ததுக்காக மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையும் நம்ம கையில திரும்ப வருதுன்னு உணர்வு வர்றதுக்காக. உறவுகள் விஷயத்துல மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப வலி அனுபவிச்சிருக்காங்க. பேசாம போன உறவுகள், புரியாம பிரிந்த மனிதர்கள், காரணமே இல்லாம வந்த அமைதி, ஆல் இதெல்லாம் மனசுக்குள்ள பெரிய காயமா இருந்திருக்கும். நான் தான் தப்பா நடந்தனா நீங்களே உங்களை கேள்வி கேட்டிருப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதம் அந்த அமைதியை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிக்கும். பேசாதவர்கள் பேசுவார்கள். இல்லைனாலும் அவங்கள நினைச்சு இருந்த பாரம் குறையும். மனசு லேசாகும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நம்பிக்கை திரும்ப வருது. இதுதான் பெரிய மாற்றம். பணம் வரலாம், வேலை நடக்கலாம், உறவுகள் சரியாகலாம். ஆனா நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே சந்தோஷம் தராது. அந்த நம்பிக்கை தான் நீங்க கடந்த காலத்துல இழந்த பெரிய விஷயம். என்ன பண்ணினாலும் சரியா வரலன்னு நீங்க நினைச்ச அந்த எண்ணமே உங்களை உள்ளுக்குள்ள சோர வச்சது. நீங்க பலமுறை மனசுக்குள்ள சொன்னிருப்பீங்க, இனி எதுவுமே சரியா ஆகாது, நம்ம வாழ்க்கை இப்படித்தான். அந்த வார்த்தைகள் கோபத்தால் அல்ல, களைப்பால வந்தது. அதிகம் போராடி, அதிகம் நம்பி, அதிகம் காயப்பட்டதால வந்த ஒரு சோர்வு. ஆனா இந்த பிப்ரவரி மாதம் அந்த சோர்வுக்கு பதிலா ஒரு அமைதியான நம்பிக்கையை தருது. பெரிய உற்சாகம் இல்லைனாலும் உள்ளுக்குள்ள ஒரு நிதானம் வரும். இந்த மாதம் உங்களுக்கு கத்துக் கொடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாமே ஒரே நாள்ல மாற வேண்டியதில்லை. ஒரு சின்ன நல்ல செய்தி போதும், ஒரு சின்ன முன்னேற்றம் போதும், மனசு திரும்ப உயிர் பெற. அந்த உயிர் தான் நீங்க இழந்த மாதிரி உணர்ந்தது. இப்போ அது திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நினைவூட்டல் மாதிரி. நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கே, இதுக்கப்புறமும் நடக்காம போகாதுன்னு வாழ்க்கை சொல்ற மாதிரி இருக்கும். இன்னும் எல்லாம் சரியாகல, ஆனா சரியாக ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் உண்மை.
அதனால இந்த பிப்ரவரி மாதத்தை பயத்தோட இல்ல, அமைதியோட சந்திங்க. அவசரப்பட வேண்டாம், எதையும் கட்டாயப்படுத்த வேண்டாம். வர வேண்டியது தானா வரும், போக வேண்டியது தானா போகும். உங்க வேலை உங்க மனசை காப்பாத்திக்கிறது. அந்த மனசுக்குள்ள நம்பிக்கை திரும்ப வந்தா மீதி எல்லாமே மெதுவா சரியாகும். இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கிற பரிசு பெரிய வெற்றியா இல்லைனாலும் ஒரு தெளிவு. நம்ம வாழ்க்கை இன்னும் முடிஞ்சு போகலன்னு உணர்வு. அதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தின் உண்மையான அர்த்தம். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எவ்வளவோ முயற்சி பண்ணியும் வாழ்க்கை ஒரே இடத்துல நின்ற மாதிரி உணர்வு வரும். காலையில எழுந்து ஓடினாலும், இரவு வரை உழைச்சாலும், மனசு முழுசா போட்டு போராடினாலும், இதுக்கு பலன் எங்கன்னு ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கும். மத்தவங்களோட வாழ்க்கை நகர்ற மாதிரி தெரியும். ஆனா உங்க வாழ்க்கை மட்டும் அப்படியே நின்றுட்ட மாதிரி தோணும். இந்த நிலையில தான் இரவெல்லாம் தூக்கம் வராம யோசனை வரும். நான் என்ன தப்பு பண்ணேன்? எங்க தவறிட்டேன்? யாரையும் காயப்படுத்திட்டேனா? இன்னும் உங்களை நீங்களே குற்றவாளி மாதிரி விசாரிச்சிருப்பீங்க. சில நேரம் உங்களுக்கே கோபம் வரும். எல்லாருக்கும் சரியா நடக்குது, எனக்கே ஏன் இப்படின்னு இன்னும் மனசு உடைஞ்சு போயிருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க தப்பு பண்ணல. நீங்க உழைக்கலன்னு இல்ல, முயற்சி செய்யலன்னு இல்ல, போராடலன்னு இல்ல. நீங்க செய்ய வேண்டியதை எல்லாம் செஞ்சீங்க. ஆனா அதற்கான நேரம் உங்க பக்கம் வரல. வாழ்க்கையில சில நேரம் நம்ம திறமைக்கும் உழைப்புக்கும் முன்னாடி நேரம் நின்றுடும். அந்த நின்ற நேரமே நம்மளை அதிகமா வலிக்க வைக்கும். நீங்க உங்களோட வாழ்க்கைய பார்த்து எதுவுமே முன்னேறலன்னு நினைச்ச நேரங்கள்ல உண்மையில நீங்க உள்ளுக்குள்ள வளர்ந்துகிட்டே இருந்தீங்க. பொறுமை, தைரியம், தாங்கும் சக்தி இவையெல்லாம் அந்த காலத்துல தான் உங்களுக்குள்ள உருவானது. ஆனா அதுக்கான பலன் அப்ப கண்ணுக்கு தெரியல. அதனாலதான் அந்த காலம் வேதனையா இருந்தது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை நின்றுட்ட மாதிரி தெரிஞ்ச காலம் உண்மையில உங்களை உடைக்கல, உங்களை தயாராக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு வரப்போற மாற்றத்தை தாங்கிக்கிற சக்தியை உருவாக்கிக்கிட்டு இருந்தது. அதனாலதான் அந்த காலம் இவ்வளவு கனமா வலியா இருந்தது. நீங்க நல்ல மனசோட நடந்தீங்க, நேர்மையா இருந்தீங்க, யாரையும் ஏமாத்தல. ஆனா உலகம் சில நேரம் நல்லவர்களை சோதிக்குது. அது தண்டனை இல்ல, ஒரு தேர்வு மாதிரி. இவ்வளவு தூரம் வந்துட்ட, இன்னும் கொஞ்சம் தாங்க முடியுமா? இன்னும் வாழ்க்கை கேட்கிற மாதிரி இருக்கும். இந்த நிலையில தான் வாழ்க்கை நிக்கிறத மாதிரி உணர்வு வரும். முன்னாடி போக முடியாது, பின்னாடி திரும்பவும் முடியாது, நடுவுல நின்றுட்ட மாதிரி. இதுதான் மனுஷனுக்கு ரொம்ப கடினமான காலம். உடம்பு சோராது, மனசுதான் சோர்ந்து போகும். வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை இருக்கும். ஆனா இப்போ ஒரு மெதுவான மாற்றம் ஆரம்பிச்சிருக்கு. நீங்க கவனிக்காம இருக்கலாம். ஆனா உங்க நேரம் தள்ளி போயிருந்தது. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. ஒரே நாள்ல எல்லாம் சரியா ஆகாது. ஆனா சின்ன சின்ன சைகைகள் வர ஆரம்பிக்கும். ஒரு தெளிவு, ஒரு நம்பிக்கை, ஒரு வாய்ப்பு.
இந்த மாற்றம் வெளியில பெரிய சத்தமா தெரியாது. உள்ளுக்குள்ளதான் முதல்ல நடக்கும். இனியெல்லாம் இப்படித்தான்னு நினைச்ச மனசு ஒருவேளை மாறலாமோன்னு யோசிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு யோசனை தான் பெரிய திருப்பம். ஏன்னா நம்பிக்கை திரும்ப வந்துட்டா வாழ்க்கை நகர ஆரம்பிச்சிடும். நீங்க கடந்த காலத்துல அனுபவிச்ச வேதனை எல்லாமே வீணா போகல. அது உங்களை உடைக்கல, உங்களை ஆழமாக புரிஞ்சுக்க வச்சது. யார நம்பணும், யார தூரம் வைக்கணும், எங்க எல்லை வைக்கணும்னு அந்த வேதனை தான் கத்து கொடுத்தது. அதனாலதான் இப்போ வரப்போற மாற்றம் நீங்க நினைச்சதை விட நிலையானதா இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. வாழ்க்கை நின்றுட்ட மாதிரி தெரிஞ்ச காலம் உங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்ல. அது ஒரு இடைவேளை. அந்த இடைவேளைக்கு பிறகுதான் அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்குது. அந்த அத்தியாயம் இப்போதான் மெதுவா திறக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால நீங்க உங்களை குற்றவாளி மாதிரி பார்க்க வேண்டாம். நான் தோல்வி அடைஞ்சேன்னு சொல்லிக்க வேண்டாம். நீங்க தோல்வி அடையல, நீங்க காத்திருந்தீங்க. அந்த காத்திருப்பே இப்போ உங்களுக்கு பலனாக மாறப்போகுது. நேரம் தள்ளி போயிருந்தது, அவ்வளவுதான். அந்த நேரம் இப்போதான் உங்க பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. மேஷ ராசிக்கும் சிவனுக்கும் உள்ள தொடர்பு சாதாரணமானது இல்லை. அது மேலோட்டமான பக்தி சம்பந்தம் கூட இல்லை. அது வாழ்க்கை அனுபவத்தோட சேர்ந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆழமான உண்மை. மேஷம் என்றால் தொடக்கம். ராசி சக்கரத்திலேயே முதல் ராசி. எதையும் ஆரம்பிக்கிற சக்தி, முன்னாடி போகிற தைரியம், தயங்காம அடியெடுத்து வைக்கும் குணம், ஆல் இதெல்லாம் மேஷத்தின் அடையாளம். சிவன் என்றால் முடிவும் தொடக்கமும். அழிப்பவர் மட்டுமில்ல, பழையதை முடித்து புதியதை உருவாக்குபவர். உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தா சமீப காலம் முழுக்க முடிவு மாதிரி தான் இருந்திருக்கும். நம்பிக்கை முடிஞ்சது, ஒரு முயற்சி முடிஞ்சது, ஒரு உறவு முடிஞ்சது. சிலருக்கு வேலை, சிலருக்கு மரியாதை, சிலருக்கு மனசுக்குள்ள இருந்த தைரியம், இதெல்லாம் உடைஞ்ச மாதிரி தோணி இருக்கும். அந்த உடைதல் தான் அதிக வலி கொடுத்தது. ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் எளிதில் உடைய மாட்டாங்க. ஆனா உடைந்தா அது முழுக்க உள்ளுக்குள்ளதான் உடையும். சிவன் வாழ்க்கையில வரும்போது பெரும்பாலும் அமைதியோட வரமாட்டாரு. முதல்ல ஒரு முடிவை கொண்டு வருவார். அது தோல்வியா தெரியும், அவமானமா தெரியும், தனிமையா உணர வைக்கும். என்ன வாழ்க்கை இது கேள்வி கேட்க வைக்கும். ஆனா அந்த முடிவு தண்டனை இல்ல, அது சுத்திகரிப்பு. உங்க வாழ்க்கையில தேவையில்லாத மனிதர்கள், பழைய நம்பிக்கைகள், உங்களை தாழ்த்திய எண்ணங்கள், இதையெல்லாம் முடிக்கிற செயல்தான் அது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த முடிவு காலம் ரொம்ப கடினமா இருந்தது. ஏன்னா நீங்க போராட பழகினவர்கள், விழுந்தாலும் எழுந்து ஓட நினைப்பவர்கள். ஆனா சில நேரம் வாழ்க்கை சொல்லும், இப்போ ஓடாதே, நிறுத்துன்னு. அந்த நிறுத்தம் தான் உங்களை அதிகமா வலிக்க வைக்கும். செய்யறதுக்கு எதுவும் இல்லாத மாதிரி, முன்னேற முடியாத மாதிரி, யாரும் புரிஞ்சுக்காத மாதிரி ஒரு தனிமை. அந்த தனிமையில தான் சிவன் உங்க கூட இருப்பார். சத்தம் இல்லாம, விளக்கம் இல்லாம, இது உனக்காகன்னு சொல்லாம, ஆனா உங்க மனசுக்குள்ள நடக்கிற மாற்றத்தை அவர்தான் வழி நடத்துவார். நீங்க முன்னாடி நம்பிய சில விஷயங்களை இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. சில மனிதர்களை நினைச்சு இருந்த பிடிப்பு குறைஞ்சிருக்கும். சில ஆசைகள் தானா விலகி இருக்கும். இதெல்லாம் இழப்பு மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அது இடம் காலியாகிறது.
அந்த காலியான இடத்துல தான் புதிய தொடக்கம் வருது. அதுதான் இந்த பிப்ரவரி. இது வெடிச்சு வரும் மாற்றம் இல்ல, அமைதியா, மெதுவா, ஆனா உறுதியா வர்ற தொடக்கம். நான் இனிமே இப்படித்தான் இருக்கணும்னு நீங்க எடுக்கிற முடிவுகள் இப்பதான் உருவாகும். பிறருக்காக எல்லாம் தாங்குற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அது சுயநலம் இல்ல, அது சுய பாதுகாப்பு. சிவன் கொடுக்கிற தொடக்கம் எப்பதையும் வெளியில பெரிய சத்தமா தெரியாது, உள்ளுக்குள்ளதான் முதல்ல நடக்கும். இனி இதை அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு தெளிவு வரும். நான் இதுக்கு மேல இப்படி சோற மாட்டேன்னு ஒரு உறுதி வரும். அந்த உறுதியே உங்க வாழ்க்கையை மெதுவா நகர வைக்கும். அதுதான் மேஷ ராசிக்காரர்களுக்கான உண்மையான தொடக்கம். இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே சரியாகிடும்னு சொல்ல வரல, ஆனா எல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அதுதான் முக்கியம். ஒரு கதவு மூடப்பட்டு இன்னொரு கதவு திறக்கிற அந்த இடைவெளி காலம் இப்போ முடிஞ்சிட்டே இருக்கு. நீங்க அனுபவிச்ச தோல்வி, அவமானம், தனிமை, ஆல் இதெல்லாம் உங்களை முடிக்கல, உங்களை மறுசீரமைச்சது. மேஷம் தொடக்கம், சிவன் முடிவும் தொடக்கமும். உங்க வாழ்க்கையில ஒரு அத்தியாயம் முடிஞ்சிடுச்சு. அது வேதனையோட முடிஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமான புதிய தொடக்கம் இப்பதான் ஆரம்பிக்குது. அந்த தொடக்கம் வெளியில தெரியாம இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள உறுதியா வேர் விட ஆரம்பிச்சிருக்கு. அந்த வேர் தான் நாளைக்கு உங்க வாழ்க்கையை தாங்கி நிக்க போகுது. இந்த திரம்பில்ல 99% உயர்வுன்னு போட்டிருக்கிறாங்கன்னா அது கண்ணை கவர்ற ஒரு வார்த்தையா மட்டும் எடுத்துக்க கூடாது. அது ஒரே நாள்ல லட்சம் ரூபாய் வரப்போறதுன்னு அர்த்தம் இல்ல. ஒரே நாள்ல வாழ்க்கை தலைகீழா மாறிடும்னு சொல்ற வாக்குறுதியும் இல்ல. உண்மையில அது சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க நீண்ட காலமா அனுபவிச்ச இறுக்கம், அழுத்தம், பயம் இதெல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும் ஒரு காலம் தொடங்குது. கடந்த காலத்துல பணம் சம்பந்தமா நீங்க ரொம்ப மனசு உடைஞ்சிருப்பீங்க. எவ்வளவு உழைச்சாலும் கையில நிக்க மாட்டேங்குது. வருமானம் வந்தாலும் உடனே செலவா போயிடுது. சிலருக்கு கடன், சிலருக்கு மற்றவர்களிடம் வாங்கின பணம், சிலருக்கு குடும்ப பொறுப்பு, இதெல்லாம் சேர்ந்து பணம்னு சொன்னாலே மனசு கனம் ஆகிடுச்சு. அந்த கணமே உங்களை உள்ளுக்குள்ள சோற வச்சது. இந்த 99% உயர்வுன்னு சொல்றது அந்த கணம்தான் முதல்ல குறையும் என்பதை குறிக்குது. வருமானம் மெதுவா உயரும். பெரிய திடீர் உயர்வு இல்ல, ஆனா நிலையான மாற்றம் இருக்கும். சின்ன வாய்ப்புகள் வரும். முன்னாடி கவனிக்காத வேலைகள், முன்னாடி மதிக்காத சலுகைகள், இப்போ அதே விஷயங்கள் இதுல ஏதோ இருக்குன்னு தோண வைக்கும். அதுதான் முதல் மாற்றம். கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். முழுசா ஒரே தடவையா தீரும் போல தெரியாம இருக்கலாம், ஆனா ஒரு வழி தெரிய ஆரம்பிக்கும். இதை இப்படி பண்ணலாம்னு ஒரு நிரந்தர திட்டம் மனசுல உருவாகும். முன்னாடி கடன் நினைச்சாலே மூச்சு அடைச்ச மாதிரி இருந்தது. இப்போ அதே நினைப்பு வந்தாலும் பார்த்துக்கலாம்னு ஒரு தைரியம் வரும். அந்த தைரியமே பெரிய உயர்வு. வேலை விஷயத்துல நீங்க பல தடவை ஏமாந்திருப்பீங்க. முயற்சி பண்ணியும் பதில் இல்ல, போன இடத்துல மதிப்பு இல்ல. சிலருக்கு வேலை இருந்தாலும் மனசுக்கு பிடிக்காத சூழ்நிலை. இதுக்காகவா இவ்வளோ படிச்சேன் இன்னும் மனசுக்குள்ள கேள்வி. இந்த நிலையில தான் இந்த உயர்வு ஆரம்பிக்குது. வேலை வாய்ப்பு வரும். சிலருக்கு புதிய வேலை, சிலருக்கு அதே வேலையில சிறிய மாற்றம், சிலருக்கு பொறுப்பு அதிகரிப்பு. எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, ஆனா முன்னேற்றம் இருக்கும்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உயர்வு வெளியில முதல்ல தெரியாது, உள்ளுக்குள்ளதான் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் உங்க மனசு லேசா ஆரம்பிக்கும். காலை எழுந்த உடனே அந்த கனமான சோர்வு இருக்காது. பிரச்சனை இருக்கு, ஆனா அது உங்களை முடக்காது. இன்னைக்கு ஏதாவது நல்லது நடக்குமோன்னு ஒரு சின்ன நம்பிக்கை தோணும். அந்த நம்பிக்கையே பெரிய மாற்றத்துக்கு அடிப்படை. ஒரே நாள்ல எல்லாம் மாறாது, அது உண்மை. ஆனா ஒவ்வொரு நாளும் சிறு சிறு மாற்றம் நடக்கும். இன்றைக்கு கொஞ்சம் மன நிம்மதி, நாளைக்கு கொஞ்சம் தெளிவு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு வாய்ப்பு. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் சேர்ந்து 99% உயர்வுன்னு மாறும். பெரிய வெற்றி ஒரு நாள்ல வராது. ஆனா பெரிய வீழ்ச்சியும் ஒரே நாள்ல வராத மாதிரி உயர்வும் மெதுவா தான் வரும். இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உயர்வு என்றால் பணம் மட்டும் இல்ல, வாழ்க்கை மீதான பார்வை மாறுதும் ஒரு உயர்வு தான். முன்னாடி எல்லாமே பயமா தெரிஞ்சது. இப்போ அதே வாழ்க்கை சவாலா தெரியும். எப்படி சமாளிக்கலாம் அன்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் மன வளர்ச்சி. இந்த 99% உயர்வு உங்களுக்கு சொல்லும் உண்மை இதுதான். நீங்க கீழே போயிட்ட மாதிரி உணர்ந்த காலம் முடிஞ்சிட்டே இருக்கு. இப்ப மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கீங்க. மெதுவா, அமைதியா, ஆனா உறுதியா. அந்த உறுதியே உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பணம், வேலை, வாழ்க்கை மூன்றிலும் மாற்றம் வரும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க மனசு லேசாகும். அதுதான் உயர்வின் முதல் அறிகுறி. மேஷ ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்ற விஷயம் சந்தோஷம் தர வேண்டிய இடமா இருக்கணும். ஆனா பல நேரம் அதே குடும்பம் தான் பெரிய வலியாக மாறிடுது. வீட்டுக்குள்ள புரிதல் இல்லாம ஒரே வீட்டுல இருந்தும் பேசாம இருக்கிற நிலை, சொல்லணும்னு நினைக்கிறத மனசுக்குள்ளே அடக்கி வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை. இதெல்லாம் நீங்க அமைதியா தாங்கிட்டு வந்திருப்பீங்க. வெளியில யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த அமைதி தான் அதிகமா குத்தும். மேஷ ராசிக்காரர்கள் மனசு திறந்து பேச விரும்புவாங்க. பிரச்சனை வந்தா நேரா பேசி தீர்த்துக்கணும்னு நினைப்பவங்க. ஆனா வீட்டுக்குள்ள பேசினா புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்களே அமைதியா மாறி இருப்பீங்க. அந்த அமைதி தான் தனிமையா மாறியது. நான் இந்த வீட்டுல இருக்கேன், ஆனா என்னை யாரும் பார்க்கிற மாதிரி இல்லைன்னு தோணி இருக்கும். கணவன் மனைவி உறவில கூட இதே மாதிரி ஒரு தூரம் வந்திருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் பேசாம போய் அது பெரிய மௌனமா மாறி இருக்கும். அன்பு இல்லைன்னு இல்ல, ஆனா புரிதல் இல்லாமை அன்பை மறைச்சிடும். நீங்க சொல்ல நினைச்சது சொல்ல முடியாத நிலை, அவர்களும் சொல்ல நினைச்சது சொல்ல முடியாத நிலை. இதெல்லாம் சேர்ந்து மனசு கனமா ஆக்கிடும். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு இந்த நிலை மெதுவா மாற ஆரம்பிக்கும். ஒரே நாள்ல எல்லாம் சரியாகிடும்னு சொல்ல முடியாது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கும் இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சின்ன சின்ன பேச்சுகள் ஆரம்பிக்கும். முன்னாடி பேசாம இருந்த விஷயங்கள் இப்போ அமைதியா பேசப்பட ஆரம்பிக்கும். சண்டை இல்லாம, குற்றச்சாட்டு இல்லாம புரிஞ்சுக்கணும்னு ஒரு மனநிலை உருவாகும். கணவன் மனைவி இடையில புரிதல் அதிகரிக்கும். ஒருத்தர் ஒருத்தரின் நிலையை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அவன் இப்படித்தான், அவள் இப்படித்தான்னு குறை சொல்ற இடத்துல அவனுக்கு இப்படி இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாற்றமே உறவுக்கு பெரிய மருந்து. பேச ஆரம்பிச்சாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும்.
தனிமை குறையும். வீட்டுக்குள்ள இருந்தும் தனிமையா இருந்த உணர்வு மெல்ல குறையும். யாராவது ஒருவர் நீ எப்படி இருக்கன்னு கேட்கிற அந்த ஒரு கேள்வியே மனசுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். நீங்க தனியா இல்லைன்னு உணர்வு திரும்ப வரும். அதுதான் உங்களுக்கு இப்போ ரொம்ப தேவைப்பட்ட விஷயம். சில உறவுகள் இந்த காலகட்டத்துல திரும்ப வரலாம். பழைய உறவுகள், பேசாம போன சொந்தங்கள், தூரமா இருந்த மனிதர்கள், இவங்க எல்லாம் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். அது சந்தோஷமா இருக்கும். ஆனா எல்லா உறவுகளும் திரும்ப வரணும்னு வாழ்க்கை சொல்லாது. சில உறவுகள் அமைதியா விலகலாம். அதுக்கு சண்டை, பகை எதுவும் இருக்காது. தானா ஒரு தூரம் உருவாகும். அந்த விலகலும் உங்க நல்லதுக்காக தான். எல்லா உறவுகளும் நம்ம வாழ்க்கையில நிரந்தரம் இல்ல. சிலர் ஒரு காலத்துக்கு மட்டும் வருவாங்க. அந்த காலம் முடிஞ்சதும் போக வேண்டியதுதான். இதை இப்போ மேஷ ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால வலி இருக்காது. ஏற்றுக்கொள்ளும் மனசு இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு குடும்பம் மற்றும் உறவுகள் விஷயத்துல உங்களுக்கு கிடைக்க போற மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா அமைதி. சத்தம் இல்லாத, வாக்குவாதம் இல்லாத, மனசு குலையாத அமைதி. அதுதான் நீங்க நீண்ட நாளா தேடி வந்தது. அந்த அமைதியோட தான் உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிக்கும். உண்மையான வெற்றி பணம் வந்தா போதுமா? இல்ல, மனசு அமைதியா இருந்தாதான் வாழ்க்கை அழகு. இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் உணருவாங்க. எல்லாரையும் திருப்தி பண்ண முடியாது. எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது. அந்த உணர்வு தான் உங்க வாழ்க்கையை காப்பாத்த போகுது. எளிய வழிபாடு. இந்த பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் பேரை மனசுக்குள் சொல்லுங்க. கோபத்தை குறைக்க முயற்சி பண்ணுங்க. பொய் பேசாதீங்க. பெரிய பரிகாரம் தேவையில்லை. உண்மை மனசு போதும். நம்பிக்கை வார்த்தை. மேஷ ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல மாறாது. ஆனா யுகம் ஆரம்பிக்கும். மனசு லேசாகும். பயம் குறையும். நம்பிக்கை திரும்ப வரும். இதுதான் சிவன் தரும் மாற்றம். இந்த காணொளி உங்க மனசுக்கு ஒரு நிம்மதி கொடுத்திருந்தா அது சாமியோட அருள். நிம்மதி கொடுத்திருந்தா அது சாமியோட அருள்.